இந்திய தொலைக்காட்சிகளில் முதன்முறையாக அப்படின்ற ரேஞ்சில் தான் முதன்முறையா இந்த திமுக ஆட்சியில தான் அமைச்சரவையில பல அதிரடி மாற்றங்கள் நடக்குது. திமுகவின் முக்கிய தளபதிகளான பொன்முடி, செந்தில் பாலாஜி இவங்க ரெண்டு பேரோட அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டிருக்கு. பாத்தீங்களா, எங்க தலைவர் தப்பு பண்ணிட்டா உடனடியாக நடவடிக்கை எடுப்பாரு, எங்க தலைவரும் ஜெயலலிதா போலதான் அப்படின்னு திமுக தொண்டர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அமைச்சரவையில மாற்றம் அப்படின்ற வார்த்தையை கேட்டாலே அது அதிமுக ஆட்சியில தான் நடக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இன்னைக்கு அந்த காலம் மாதிரி திமுக ஆட்சியிலையும் அதிரடியான அமைச்சரவை மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. சமீபத்தில் வந்த பிரேக்கிங் நியூஸ் ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே அதிர்ச்சியில் ஏற்படுத்தியிருக்கு. திமுக இருக்கக்கூடிய முக்கிய தளபதிகளான பொன்முடி, செந்தில் பாலாஜி இவங்க ரெண்டு பேரோட அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டிருக்கு. அவங்களே ராஜினாமா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட இது வந்து தலைமையிலிருந்து கொடுக்கக்கூடிய அறிவுறுத்தல், அதனாலதான் அவங்க ராஜினாமா பண்ணிட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக மீடியால நம்ம பார்க்க முடியுது. எதனால இவங்க ரெண்டு பேரோட அமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா பண்ண சொன்னாங்க அப்படின்றது நாட்டு மக்கள் அறிஞ்ச விஷயம்தான். முக்கியமான விஷயம், அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறைக்குள்ள போயிட்டு திரும்ப வெளியில வந்தாரு. இவர் வந்து அமைச்சர் பதவியில தொடர்ந்தார் அப்படின்னா சாட்சியங்களை வந்து அழிப்பாரு, இவர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து இவரை வந்து தொடர்ச்சியா வந்து கருத்து சொல்லிட்டே இருந்தாங்க. வழக்கின் விசாரணை தீவிரம் அடைஞ்சதை எடுத்து உங்களுக்கு ஜாமீன் வேணுமா இல்ல அமைச்சர் பதவி வேணுமான்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்ற தொனியில உச்சநீதிமன்றம் கொடுத்த அந்த அழுத்தத்தின் காரணமாக தான் செந்தில் பாலாஜி வந்து பதவி விலக போறாருன்றது ஒரு நான்கு நாட்கள் முன்னாடியே தகவல்களா மீடியால வந்துருச்சு. பொன்முடி அவர்கள் மீண்டும் மீண்டும் சர்ச்சையில சிக்கியதுனால அவரும் வந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டதுனால தான் இவங்க ரெண்டு பேரோட அமைச்சர் பதவியும் இன்னைக்கு பறிக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து ஒரு ஜாக்பாட் கிடைச்சது யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் இன்றைய அமைச்சர் ஐயா மனோ தங்கராஜ் அவருக்கு தான். இதே ஆட்சியில் அவருக்கு அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு மீண்டும் இப்போ அவருக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதனால இது கண்டிப்பா அவருக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான மூவ் தான். ஆனா செந்தில் பாலாஜி, பொன்முடி இவங்க ரெண்டு பேரோட அமைச்சர் பதவியெல்லாம் வந்து போகுமா, அதெல்லாம் தலைவர் எடுக்க மாட்டாரு அப்படின்னு அவரோட தொண்டர்கள் வந்து ரொம்ப உற்சாகமாகவும் ரொம்ப உறுதியாகவும் இருந்தாங்க. ஐயா ஸ்டாலின் எடுத்த முடிவு வந்து ஒரு சரியான முடிவு தான். ஆனா இந்த முடிவை இவர் இப்போ எடுத்திருக்கணுமா இல்லை முன்னாடி எடுத்திருக்கணுமான்னு கேட்டா ஏற்கனவே பல பேர் சொல்லிட்டாங்க, இந்த முடிவு வந்து முன்னாடி எடுக்கப்பட்டிருக்க வேண்டிய ஒன்று தான். ஏன் அப்படின்னா அம்மையார் ஜெயலலிதா காலத்துல தவறு செஞ்சால் மட்டும் இல்ல, ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டாலே அடுத்த நாள் அவர் பதவியில தொடர்வாரா மாட்டாரா அப்படின்ற மிகப்பெரிய கேள்விக்குறி இருந்திருக்கு. அது போல ஐயா ஸ்டாலின் எப்போ வந்து செந்தில் பாலாஜியை வந்து அவங்க ரைடு நடத்தி அவங்க அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனாங்களோ அப்பயே வந்து தார்மீக பொறுப்புல இருந்து அவரை பதவி விலக்கி இருக்கணும். ஆனா என்ன காரணமோ என்ன அழுத்தமோ தெரியாது, மீண்டும் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவர் அமைச்சராகவே தொடர்ந்தாரு. இது வந்து ஏகப்பட்ட விமர்சனங்கள் திமுக ஆட்சி மேலே வைக்கப்பட்டது. இந்த ஆட்சி மேல வந்து மக்கள் வந்து அதிருப்தியா இருக்கிறாங்க, ஆட்சி சரியா போகல அப்படின்னு எதிர்கட்சிகளும் சரி விமர்சகர்களும் சரி தொடர்ச்சியா குற்றச்சாட்டா வச்சுட்டே இருந்தாங்க. இப்ப நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர் யாரு, அவர் தான் அமைச்சராக மாறுறாரு. அந்த சட்டமன்ற உறுப்பினரை யார் தேர்ந்தெடுக்கிறா? மக்கள் ஒவ்வொருத்தரும் ஓட்டு போட்டு பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல இந்த அமைச்சர் இந்த சட்டமன்ற உறுப்பினர் எனக்கு நல்லது செய்வாரு, என்னோட தொகுதிக்கு நல்லது செய்வாரு அப்படின்னு சொல்லி அவரை தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்புறாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு காலம் அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து சிறைக்குள்ள இருந்திருக்காரு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு செந்தில் பாலாஜி அந்த இடத்துல ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்கு. கடைசி வரைக்கும் அழுத்தம் கொடுக்கப்பட்ட வரைக்குமே அவரோட இலாக்கா வந்து அப்படியே தான் இருந்தது. ஆனால் வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி அப்புறம் அடிஷனல் பொறுப்பை இன்னொரு அமைச்சருக்கு அது வழங்கப்பட்டது. இது ஏன் நம்ம ஊர்ல மட்டும் எப்பயுமே வந்து ஒரு தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்ட வரைக்கும் அது வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இப்போ நாம் என்ன சொல்றோம் அப்படின்னா, சட்டம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு அமைச்சரோ அவங்க மேல குற்றச்சாட்டு யார் வேணாலும் வைக்கலாம். ஆனா ஒரு முறை வழக்கு பதியப்பட்டுருச்சு அப்படின்னா தார்மீக பொறுப்பேற்று என்னுடைய அமைச்சரோ என்னுடைய சட்டமன்ற உறுப்பினரோ அவரது குற்றம் நான் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்படும் வரை அவர் அந்த பதவியில தொடர மாட்டாரு, தானே பதவி விலகுவார். நீங்க வந்து சேலஞ்ச் பண்ணணும். அதை தான் ஒவ்வொரு முதலமைச்சருமே பண்ணணும். வந்து ஐயா ஸ்டாலின் எல்லாரும் சொல்றாங்க, எப்படி பாத்தீங்களா ஜெயலலிதா போல வந்து இவர் வந்து சர்வாதிகாரம் காமிச்சிட்டாரு, தப்பு செஞ்ச உடனே பதவியிலிருந்து விலக்கிட்டாரு அப்படின்னா ஐயா பொன்முடி பேசின அன்னைக்கே அவர் அடிப்படை உறுப்பினர்ந்தே நீக்கி இருக்கணும். ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும் எப்படி முகம் சுளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் பேசினார் அப்படின்னு. ஐயா செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆகி போன அன்னைக்கே நீங்க அவர் வந்து பதவியிலிருந்து விலக்கி இருக்கணும். ஆனா இப்போ இவ்வளோ அழுத்தம் கொடுத்து உச்சநீதிமன்றம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இது நடக்குது. அப்போ இது என்ன ஆகும், மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அவப்பேரை ஏற்படுத்தும். நிதர்சனமான உண்மை என்ன, திமுக ஆட்சினாலே தப்பு செஞ்சா கூட பதவியில தொடருவாங்க அப்படின்னு இருக்கு. திமுக நிர்வாகிகள் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் தப்பெல்லாம் பண்ணலைங்க, அவர் நிரூபிச்சு வருவாரு, உண்மைதான், அவர் நிரூபிச்சு வரட்டும், குற்றமற்றவர், நான் நேர்மையானவர்னு எல்லாருக்கும் நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்குது. கோர்ட்ல வந்து யாரும் வந்து உடனடியாக வந்து நீங்க வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் தான் சொல்றாங்களே தவிர நீ வந்து குற்றவாளின்னு யாருமே சொல்லல. அந்த கால அவகாசம் கொடுக்கப்படுது, அதுக்குள்ள நீங்க நிரூபிச்சு கொண்டு வரலாம். ஆனா அதுக்குள்ள இவங்க என்ன பண்ணிடுது, எங்களுக்கு பதவியும் நாங்கள் விட மாட்டோம், ஆனா வந்து நாங்கள் வந்து நிரபராதியும் நாங்கள் நிரூபிக்கணும் அப்படின்னா அது ஒரு கான்ட்ரவர்சியா மாறுது இல்ல. ஏன் அப்படின்னா கோர்ட் என்ன சொல்லுது, இவர் வந்து அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்ணிடுவாரு, மிஸ்யூஸ் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லுது. அப்ப முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கணும், இல்ல இது போல நடக்கக்கூடாது. அதனாலதான் நம்ம மீண்டும் மீண்டும் என்ன வலியுறுத்துறோம் அப்படின்னா, ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு அமைச்சரோ அவங்க மேல வழக்கு பதியப்பட்டுட்டாலே அவங்க வந்து பதவியில தொடர முடியாதுன்னு ஒரு மிகப்பெரிய சட்டத்தை கொண்டு வரணும். இப்போ கொஞ்சம் நல்லா ஆழமா சிந்திச்சு பார்த்தா இது வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு மட்டும்தான் இது களங்கம் ஏற்படுத்தியிருக்கு, செந்தில் பாலாஜி பொன்முடிக்கு மட்டும்தான் இது களங்கம் ஏற்படுத்தியிருக்கான்னு கேட்டால் உறுதியாக கிடையாது. ஐயா பொன்முடியை தேர்ந்தெடுத்திருப்பாங்க இல்லையா மக்கள் ஓட்டு போட்டு, எங்க தொகுதியில் இவர் தான் வேணும்னு அவங்க ஆசைப்பட்டு இவர் மேல நம்பிக்கை வச்சு ஓட்டு போட்டிருப்பாங்க. அதே போலதான் ஐயா செந்தில் பாலாஜிக்கும். அப்போ அந்த மக்களுக்கு இது எவ்வளவு பெரிய களங்கத்தை ஏற்படுத்தும். தான் வந்து ஒருத்தரை விரும்பி இவர் வந்து நல்லது பண்ணுவாரு அப்படின்னு அவர் மேல நம்பிக்கை வச்சு வாக்கு செலுத்தின மக்களுக்கு இது எவ்வளவு பெரிய அவப்பேரை ஏற்படுத்துது, களங்கத்தை ஏற்படுத்துது, அவங்க நம்பிக்கையை வந்து சீர்குலையுது. அப்போ இது போன்ற தவறுகள் மீண்டும் மீண்டும் நடக்காமல் இருப்பதற்கு என்ன அப்படின்னா ஒரே தீர்வு, கடுமையான நடவடிக்கை, கடுமையான சட்டம். இதை விட்ட வேற வழியே கிடையாது. ஏன் கடுமையான நடவடிக்கை வேணும்? இப்ப எல்லாரும் சொல்றாங்க ஜெயலலிதா போல ஒரு நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கும் ஐயா ஸ்டாலினுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. ஐயா ஸ்டாலின் வந்து மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டு விமர்சனங்கள் ஏற்பட்டதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து தார்மீக பொறுப்புல இருந்து நீங்க விலகிருங்க, ராஜினாமா கடிதம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அம்மையார் ஜெயலலிதா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருத்தர் மேல குற்றம் சுமத்தப்பட்டாலே அவங்களோட பாலிசி எப்பயுமே எப்படின்னா, ஒரு விஷயத்துல எந்த ஒரு ஃபேக்டும் இல்லாம ஒரு சின்ன விஷயமா எந்த விஷயமும் புகைச்சல் வராது, எந்த ஒரு அடிப்படை குற்றச்சாட்டும் இல்லாமல் ஒரு தவறு நடக்காது அப்படின்றத அவங்க தெளிவாக புரிஞ்சிருப்பாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒருத்தர் மேல ஒரு குற்றம் சாட்டப்பட்டுருச்சு, நாளைக்கு எதிர்கட்சிகள்லாம் விமர்சனம் வைப்பாங்கன்னு தெரிஞ்சு முன்கூட்டி என்ன பண்ணிடுவாங்கன்னா, அமைச்சர் இருக்கக்கூடிய ஒருத்தர் கோட்டையிலேருந்து வீட்டுக்கு போறதுக்குள்ளேயே அவரோட பதவி காலியாயிரும். அப்போ அவங்க என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த அமைச்சரோட பதவியை நான் எடுக்கிறதுக்கு நான் தயக்கப்பட, நாளை வேறு ஒரு அமைச்சரோ சட்டமன்ற உறுப்பினரோ தவறு செய்தால் உங்களுக்கும் இதே நிலைமை தான் அப்படின்னு அவங்க சொல்லி மெசேஜ் கொடுத்துட்டே இருந்தாங்க. இதனால என்ன ஆச்சு அப்படின்னா, இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சர்களும் ஒவ்வொரு நிமிஷமும் அம்மா எப்போ நம்மளை பதவியிலேருந்து எடுப்பாங்கன்னு தெரியாது, அதனால ரொம்ப பக்குவமாக நேர்மையாக ஒழுக்கமாக நடந்துக்கணும் அப்படின்னு எல்லாருமே பயந்து பயந்து இருந்தாங்க. அந்த ஒரு சர்வாதிகாரம் இருக்கணும். இவ்வளோ பெரிய லேட் ரியாக்ஷன் அப்படின்றது அவங்க ஆட்சிக்கு தான் இது கெட்ட பேர் ஏற்படுத்துது. ஏற்கனவே திமுக ஆட்சி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான், மக்கள் வந்து திருப்தியாகவும் இருக்காங்க அதிருப்தியாகவும் இருக்காங்க. அந்த திருப்தியாக இருக்கக்கூடிய மக்கள் கூட யார் அப்படின்னா திமுகவுடைய பரம்பரை வாக்காளர்கள் தான். அவங்க எல்லாருமே பரவாயில்ல திமுகவுக்கே நம்ம வாக்கு செலுத்துவோம்னு இருக்காங்க. ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்க, பத்தாண்டு காலம் இவங்க பவர்லே இல்லை, அதிமுக ஆட்சி தான் இருந்தது. அதுக்கப்புறம் திமுக ஆட்சியை கையில் எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே பஸ் வந்து பெண்களுக்கு வந்து இலவசமாக கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன ஸ்கீமு, அதுக்கப்புறம் மா மாதம் நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், இது எல்லாத்தையும் கரெக்டாக இவங்க ஸ்ட்ரக்சர் பண்ணி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு அவ்வளோ பெரிய ஒரு நல்ல பேரையும் நம்பிக்கையும் மக்கள் மத்தியில் சம்பாரிச்சிருக்கலாம். இவங்க விளம்பரப்படுத்தவே தேவையில்ல. நீங்கள் நல்லது பண்ணால் எதுக்கு நம்ம விளம்பரப்படுத்தணும்? ஐயா காமராஜர் என்ன வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சிருந்தாரா, இல்லை வீட்டுக்கு வீட்டு பேனர் வச்சிருந்தாரா, இல்லை வீட்டில் வந்து வெளியில் வந்து எல்லா இடத்துலையும் வாக்களிப்பீர் காமராஜருக்கு அப்படின்னு ஒட்டுனாங்களா? அதெல்லாம் கிடையாது. இந்த மனுஷன் நல்ல மனுஷன், நல்லது செய்வான்ற நம்பிக்கையை மக்கள் மனசுல விதைச்சாரு. அதே போலதான் ஐயா ஸ்டாலின் மட்டும் இல்லை, நாளை யார் ஒருவர் அவங்க ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ நிர்வாகியோ ஏதாவது சின்ன கடுகளவு தவறு செஞ்சா கூட கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நீங்க ஒரு உத்தரவாதத்தை மக்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா மக்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வர போறாங்க. மக்கள் உங்களை தான் வாக்களிப்பாங்க, உங்களை தான் அரியணையில் ஏற்ற போறாங்க. எனவே ஒரு நல்ல முதலமைச்சர் என்பவர் தனக்கு கீழே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ யாரேனும் தவறு செய்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடு என்ற நம்பிக்கையை மக்களுக்கு கொடுக்கும் பட்சத்தில் அவர்களை மக்கள் கொண்டாடுவார்கள். அப்படிப்பட்ட தலைவர்களை மக்கள் தேடுவார்கள்.